உடைய பொன்னாமல சாமி தர்மனைத்தானே அந்த குழந்தையானதானே எங்க செல்லாண்டி ஈஸ்வரியானவோ வாரி நல்லா கையிலே எடுத்து கண்ணே வாரி நல்லோ
சரி. அடடா கையிலே அடத்தே வாரேம்
வலதோ கண்ணோ முத்தம்
வாரி நல்லோ கையிலே அடத்தே அங்கைய வாரி நல்லோ
கையிலே எடுத்து கண்ணே
வளதோடைய மேலே வைத்தே
ஏந்தி நல்லா கையிலே எடுத்து கண்ணே ஏந்தி நல்லா
கையிலே அடத்தே வாரேம்
இடதோ வரம் முத்தம்
ஏந்தி நல்லோ கையிலே அடத்தே வாரே ஏந்தி நல்லோ
கையிலே எடுத்து கண்ணே
இடது கண்ணோ முத்தோ மெத்தே
நாடாளும் மன்னகாரே நாம் பெற்ற செல்வங்கார வாருங்காளா.
ஆ
என்றழைத்தே
அந்த குழந்தைய இரண்டையும் எடுத்துத்தான் வாரி எடுத்த வலதோட மேலையும் ஏந்தி எடுத்த சின்ன மகனை இடதோட மேலையும் உட்கார வைத்தார்.
ஆ ஆ
அப்படி உட்கார வைக்கும் போது பெரிய குமாரனுக்கு பெயர் வையின்னு அண்ணன் சொல்லிட்டார்.
ஆ
அதனால பெரிய குமாரனுக்கு நானே பெயர் வைக்கிறேன் அண்ணா அப்படின்னு தன்னுடைய வாகனம் அந்த புலியினுடைய பால் வார்த்தைத்தானே அந்த புலிப்பாலானது கறந்து அந்த செல்லாண்டி ஈஸ்வரி தான் போட்டிருக்கக்கூடிய பொன்னாபரணங்கள் தன் அணிந்திருக்கக்கூடிய அணிகலங்களிலே ஒரு பொன்னானதை எடுத்து அந்த ஒளிப்பாலுடையானது தானே செல்லாண்டி ஈஸ்வரி பொன்னோராட்சி பால்வாகாத்து சாமி அப்பால்வாத்து பால்வாகாத்து பொன்னர் என்று பேரு வச்ச கண்ணே பேரு வச்ச பேரு வச்சா பால்வாத்து பால்வாத்து
சரி வைக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஐ ஆ எடுத்து ஐ
பொன்னரே
முக்காலி மூணுதரோ மூணுதாரோ மூணுதாரோ
மூணு தருவாம் மூணு தருவாம்
பொன்னரென்று அழைத்த செல்லாண்டி
முக்காலே மூணு தருவாம் மூணு தருவாம் மூணு தருவாம் பொன்னரேந்திரிய தானராஜா தானராஜா செல்லாண்டியம்.
மூணுதாரம் மூணுதாரம் பொன்னொரச்சு பால் வார்த்து பொன்னர் பொன்னர் என்று சொல்லி தன் செவியிலே மூணு தரம்
சரி
ஆ
சொல்லி அழைத்தார்.
செல்லாண்டியே
நான் பெரிய குமாரனுக்கு நான் பெயர் வைத்து விட்டேன்.
தங்கை. ஆஹா
ஆனால் இளைய குமாரனுக்கு நீங்க பெயர் வைக்கங்கண்ணா.
ஆகட்டும் செல்லாண்டி என்று எம்பெருமான் மாயவர் தானே என்ன விதம் பேரு வைக்கிறார என் மகனுக்கு நேரம்
மாயவரே.
அந்த புலிப்பாலில் தானே எம்பெருமான் மாயவரே இன்னைக்கு வாழம்பிரி சங்கோரத்து சங்கோரத்து
சரி.
சங்கர் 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 என்று வாழ்வாத்தார் வாழ்வாத்தார்
ஆடாட சங்கோரச்சி அப்பா
வாழ்வாத்தார்
மாவார்
என் பெருமா
மகானுக்கு சங்காரி வேறு வச்சார் வேறு வச்சாங்க
அந்த முக்காலே மூணு தரம்
மூணாதாரம்
மூணு தரம்
மாயவரே
சங்கர் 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 என்று பேரு வச்சார் பேரு வச்சார்
முக்காலிய மூணுதாரம்
மூணு தரம்
மூணுதாரம் மாயவர் சங்கர் சங்கர் என்று அழைத்தார் காதினிலே.
மாயவர். இளைய மகனுக்கு எம்பெருமா மாயவர் சங்குரைச்சு பால் வார்த்து சங்கர் சங்கர் என்று முக்கால் மூணு தரம் தானே வலது காதில் கூப்பிட்டு பேர் வச்சார் எம்பெருமாமா.
சரி, இளையகுமாரனுக்கு அப்படி முக்காலும் மூணு தரம் மக்கமார் இருவர் ரெண்டு பேர்களுக்கும் பாலும் பலமானது ஒட்டி பாலனுக்கு பேர் வச்சாங்க.
ஆமா, பேரு வச்சாங்க.
அப்படி பேர் வைக்கின்ற பொழுது ஆலயத்தை தேவர் மூவர் யாவரும் பார்த்தாங்க. ஆனால் இந்த காராள சாமிகள் தானே அதர்மத்தை அழித்து தர்மத்தை காத்திடவே வளநாட்டிலே அவதாரம் எடுத்திருக்கிறாங்க காராள சாமிகள்.
காத்திட வேண்டும். ஆமா,
அப்பேற்பட்ட மக்களுக்கு நம்ம சன்மானமானது வழங்க வேறு பேர் வைக்கல, சும்மா வந்து பார்த்துட்டு போடாம பேர் வைக்கிற இடத்துல
வைக்கல.
குழந்தை பிறந்தா பார்க்க போனா அது தன்னால முடிஞ்சதே ஒரு 5ஓ 10ஓ கொண்டு போய் வச்சு பார்ப்பாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி ஒரு வயர் சுட்டு விழாவுக்குன்னு போனா போய் குழந்தைக்கு பேர் வைக்க தின்னு போட்டு பார்க்க போறது.
ஆ
அதனால நம்மளால முடிஞ்சதை நாமளும் ஏதோ காணியோ காப்பணமோ ஒரு பொண்ணை வைக்கிற பக்கத்துல பூவை வச்சோ நாமளும் பார்க்கணும்னு மக்கள் வருவாங்க.
ஆ
அது போல இன்னைக்கு செல்லாண்டி ஈஸ்வரி பெயர் சூட்டு விழா நடத்துகிற போது நாமெல்லாம் சும்மா போக முடியாது.
வேண்டி
நாளைக்கு நல்லவனாகவும் வல்லவனாகவும் நாடு ஆளக்கூடிய ஒரு மன்னனாக இருக்கக்கூடிய மக்களுக்கு நாமல் அவர்களுக்கு தக்கபடியான சன்மானங்கள் வழங்க வேண்டும்.
ஆ வழங்க வேணும்.
அவர்கள் பிறக்கின்ற பொழுது கூடவே பிறந்திருக்கிறது கொக்கரமணி வாழ், சேர பிறந்த செல்வமணி வாழ் என்று சொல்லி இரு மக்களுக்கும் பிறக்கும் போது உரை வாள்களோடு பிறந்திருக்கிறார்.
குறைவாள்கள். சரி, தாராள மக்கள்.
அவர்களுக்கு பத்தாது இந்த ஆயுதம்.
ஆ
பத்தானை பலன் படைத்த பொன்னாண்டவருக்கும் எட்டானை பலன் படைத்த இளைய குமாரனுக்கு சங்கருக்கும் அவங்க வாலிபத்திலே எடுத்து போர் செய்ய தக்கபடியான ஆயுதம் வேண்டாமா?
ஆ வேணும்.
அவர்களுக்குத்தானே வர கோபத்துக்கும் அவர்களுக்கு இருக்கும் பலனுக்கு தகுந்த ஆயுதம் வேண்டும்.
ஆ ஆ வேணும்.
இல்லைன்னா இதையெல்லாம் கொண்டு போன ஒரு துரும்பு எடுத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
ஆமா, வழங்க வேணும்.
தக்க சன்மானம் நாம வழங்க வேணும் என்று தேவர்கள் மூவர்களும் அந்த மக்களுக்கு அப்ப சன்மானம் வழங்குறாங்க.
வழங்குறாங்க.
அப்ப செல்லாண்டியுடைய ஆலயத்துல தேவர் மூவர் யாவர்கள் தானே மூத்த குமாரனுக்கு சன்மானமானது வழங்க வேணும்னு சொல்லி பார்த்தார் சிவபெருமான்.
ஏய் ஏய்
10 துலாம் போட்டிருந்த பரமுடைய கேடயத்தை எடுத்து மூத்த குமாரனுக்கு சன்மானமாக கொடுத்தார் சிவபெருமான்.
கேடயத்தை சிவபெருமான்.
ஆனா தர்மத்துக்குரிய காலாசாமிகளுக்கு ஆட்சி பரிவாரங்கள் செய்து வருகின்ற பொழுது இவருக்கு போருக்கு உதவி சொல்லி சன்மானம் கொடுத்தார் ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
அந்த நேரத்தில் ஈஸ்வரனுக்கு நிகரானவர் பார்த்தார். யாரு? யமதர்மன் பார்த்தார்.
யமதர்மன்.
ஆனா இளையகுமார் சன்மானம் நான் கொடுக்கிறேன் சொல்லி 8 துலாம் பூட்டெடுத்து யமனுடைய ஏடயத்தை எடுத்து இளைய மகனுக்கு சன்மானமாக கொடுத்தாங்க.
எடுத்து கொடுத்தார்.
அந்த நேரத்திலே பார்த்தார் தேவர் மூவர்கள் சொன்னா அண்ணன்மார் சாமிகளுக்கு 60 மார் காங்கு கட்சிகளும் 70 மார் காங்கு கட்சிகளும் போருக்கு தேவையான உறுப்பு உடைகளும் அடுத்தபடியாக இந்த தேவர் மூவர் யாவர் சன்மானமானது கொடுக்கிறாங்க.
கத்திகளும் உடைகளும் கொடுக்குறாங்க.
நாளைக்கு இவர்கள் போருக்கு உதவட்டும் சொல்லி இப்படி தேவர் மூவர் யாவர் சன்மானமானது கொடுக்கின்ற பொழுது செல்லாண்டி அம்மன் தானே அதையெல்லாம் எடுத்து பத்திரமாக பக்குவப்படுத்தி வைக்கிறாங்க.
போங்க ஆமா.
இந்த நேரத்துல மக்கமார்களுக்கு பெயர் சூட்டு விழாவானது முடிவடைந்தது சொல்லி தேவர் மூவர் யாவர்களும் அப்பா தாராள மக்களை அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி நல்லாட்சி நடத்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்து தேவர் மூவர் யாவரும் மறைந்தார்கள்.
சொல்லி நிலநாட்டி கொடுத்து அணைந்தார்கள்.
அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமார்களுக்கு புளிப்பாலானதை கொடுத்து பாலகருக்கு பால பார்த்து குழந்தையை தூங்க வச்சார் செல்லாண்டியம்மன்.
கொடுத்து செல்லாண்டி அம்மன்.
செல்லாண்டியுடைய ஆலயத்திலே. இப்படி இருக்க பொன்னி வளநாடு முழுவரியா தீமையில்தானே இந்த பெண் குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த 32 மாலையத்து மக்களும் ஒரு சீக்கிரமாகத்தானே எல்லாரச்சா எஞ்சாமியா எல்வியோகாம் மா எல்வியோகாம் என்ன ஈரம் கூட்டமாதி மா எல்வியோகாம் மா எல்விலகாம்
போடுறா சாமி. என்ன ஈரம் கூட்டம் மாறே
கொள்ளேரச்சா எஞ்சாமியா கொள்வேயோகாம் மா கொள்வேயோகாம் கோடி மக்க நாட்டிலேயே குவிந்தாங்கோம்
வீழகா வீழகா இங்க கொள்ளேரச்சா எஞ்சாமியே கொள்வீழுகோ வீழுகோ அங்க கோடி லட்சம் கோடி லட்சம் கூட்டம் மாறே.
மா கொள்வியோகாம் மா கொள்வியோகாம் சுவாமி வந்து வரைஞ்சாங்கோம் அந்த வரலாற்று மாளிகைக்கு சுத்தி வரைஞ்சாங்க சுழிகாத்தேம். இப்படி மக்கமார் வந்து குவிகின்ற பொழுது அந்த நரசிம்ம ஐயரானவர்கள் தானே இந்த வளநாட்டு மாளிகையில வந்து புண்ணிய மன்னன் சொல்லி சுப வேளையிலே வந்த வளநாட்டு மாளிகையில புண்ணிய அர்ச்சனையானது பண்ணி இந்த தீட்டையெல்லாம் கழிச்சார்.
நீ கழிச்சா
அடுத்தபடியாக அம்மா தாமரே ஐயா நுழையா சாமி சுப வேளையில வந்து குழந்தைக்கு பேர வைங்க நேரம் ஆகிட்டு இருக்குது என்று சொல்ல அந்த குடியாத்தர்மனும் தாமரக்கமலத்தை பெண் குழந்தை அலங்காரமானது பண்ணை கொண்டு வந்து எங்க அண்ணக்கொடை தாமரை அருணகிரி வளர்மாதானவர்கள் ஆசாரம் தாவடிகளை அழகுமைகளை கொண்டு வந்து அமர வச்சார் மடியின் மீது.
சொல்லுங்க. ஆகட்டும் ஆகட்டும் வைக்கலாங்க. ஆமா.
அந்த நேரத்தில் ஐயமார்கள் தான் வளநாட்டு மாலையிலே தேங்காய் வளமான பூசைகளானது முடிச்சாங்க.
முடிச்சாங்க.
பூசைகள் முடிச்சு அந்த வளநாட்டு மாலைகள் தானே பெண் குழந்தைகளுக்கு பேருமே வைத்தாங்க. நேரம்
வேலையிலே
ஏஞ்சாமி, குழந்தைக்கு 6 பேர் வைக்கிறது.
ஓ தாய் தாப்பன் தானே வைக்கணும்.
குழந்தைக்கு அப்பத்தா பேர் வைக்கணும்.
அப்பத்தா அப்பத்தா வேற என்ன?
அப்பத்தா இல்லையா போச்சு. குங்குமத்தாக மனுஷி அப்பத்தா வேறு, அப்பத்தா இல்லையா போச்சு.
சுப்பாத்தா சுப்பாத்தா.
சுப்பாத்தாளா? சுப்பாத்தா சுப்பாத்தான்னு.
ஆகையாலே அம்மா தாமரே, நீங்களே குழந்தைக்கு பேர் வைக்க உங்க மகனுக்கு.
அப்படியே ஆகட்டும் என்று எங்க ராமரி இருக்கிறாச்சே,
சரி.
ஓ
அது எங்க ஏகாதிக்கான மாத்த விரிங்க.
ஓ
இது என்ன அண்ணா தூக்கி பிடிக்கிறீங்க? எங்க வந்தா?
அடியே அடியே, எங்க அங்க என்னடி பண்றீங்க?
ஓ
அங்கேயும் இங்கேயும் போய் நின்னுக்கிட்டு.
இங்கதான்
ஏய், அந்த முட்டாயி கல்கண்டு பலகாரம் பச்சடி ஏழு எடுத்தாங்க, அந்த மாத்திரை கொண்டாந்து வைங்க.
இங்கதான் இருக்குதுங்க.
இல்ல வச்சுட்டீங்களா?
அதான் வச்சிருக்குதுங்க.
ஓஹோ,
வச்சிருக்குதுங்க.
வச்சுட்டீங்களா? சந்தோஷம் சந்தோஷம் என்று எல்லாம் கொண்டு வந்ததானே தயார்படுத்தும் போது வந்திருக்கிற மக்கள் எல்லாம் பார்த்து ஆச்சரியப்பட்டு வாய்மேல கை வச்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடாடா, என்னதான் இருந்தாலும் பெரிய இடம் பெரிய இடம் தான்.
ஆமா
எத்தனை வகையான தானே உலகாரம் செடிகள் வச்சிருக்குது.
வச்சிருக்குது.
அந்த குழந்தை பிறந்த வீட்டில ஐயர் வந்து புண்ணியாட்சனை முடித்து இப்ப பேர் சொல்றாங்க பார் அப்படின்னு அந்த குழந்தை எடுத்து மணி மேல வச்சுத்தானே உட்கார்ந்து அப்பங்காரே நினைச்சாலே நேரம்
ஆமா. வேலையிலே
இரண்டே தானாலே கம்பையிலே மக்கம்பையிலே
கண்ணே கம்பையிலே கம்பையிலேயும்
தாயே நீ அகல்ல வெட்டு கல்ல வெட்டு அம்போட்ட தள்ளி போட்ட தள்ளி
அம்மா காடாரே காடாரே கம்பையிலே கம்பையிலே
அம்மாதாயே கம்பையிலே கம்பையிலே
அம்மா கல்லு வெட்டு கல்லு வெட்டு போட்ட செல்லியே போட்ட செல்லியும்
மானிய வேளாரே வேளாரே அங்கம்பையிலே மக்கம்பையிலே
கம்பையிலே கம்பையிலே
கோவடி விளக்க கடிவிளக்க நின்ன செல்லியே நின்ன செல்லியே
அம்மா வேறாரே வேறார் கம்பையிலே கம்பையிலே
தாயேறிய கம்பையிலே கம்பையிலே
அம்மா வெடி வேடி விளக்கான் நின்ன சல்லியே நின்னோ சல்லியுவா
நாராயணனும் மேலே எழுமியலே எழுந்திருக்கியே எழுந்திருக்கியே
அம்மா எந்திரிக்கிய எந்திரிக்கிய
நானும் பேருமா எம்பேருமா மாயவனே மாயவனே
அம்மா எழு மேலே ஏழு மேலே எந்திரிக்கிய எந்திரிக்கிய
எழுந்திருக்கியே எழுந்திருக்கியே.
எம்பெருமா எம்பெருமா மாயவரே மாயவரே.
அப்படின்னு தாமரே அந்த ஆயிரம் பேர் இருந்தாலும் தன்னுடைய காணி குல தெய்வம் அல்லவா?
ஆமா,
செல்லாண்டி அம்மனை மனசிலே நினைத்து எருமேல் எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவன் அல்லவா வரமாங்கி கொடுத்தவர்.
கொடுத்தவர்
அந்த வரமாங்கி கொடுத்த மாயம் பெருமானை மனதிலே நினைத்து அந்த குழந்தை எடுத்த மடியில் உட்கார வச்சு தன்னுடைய அணைந்திருக்கக்கூடிய தங்கச்சி தானே பிறந்திருக்கிறது, அக்கினி சென்றோடு பிறந்திருக்கிறாளே அப்படின்னு தன் அணைந்திருக்கக்கூடிய ஒன்னாந்திடத்தும் அந்த தங்கச்சிக்கானதுக்கு அந்த தங்கையத்தே தங்கையத்தே தானோரச்சு பாலித்தானோரச்சு
நினைத்து அம்மா தான் உரச்சு தான் உரச்சு
அருக்காணி தங்கம் நின்னு தங்கம் என்ன பேரு வச்சார் அங்க பேரு வச்சார்
தங்கத்தை தங்கத்தை தான் உரச்சு தான் உரச்சு
அதவாரங்கே தானோரச்சு தானோரச்சு
தங்கம் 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 என்ன பேரு வச்சார் பேரு வச்சார்.
முக்காரி முக்காரி மூணு தரோ மூணு தரம்
அம்மா மூணு தாரோ மூணு தாரோ
அதவாரந்தே தங்கம் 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 என்றழைத்தார் என்றழைத்தார்
அங்கே முக்காலே முக்காலே மூணு தாரோ மூணு தாரோ
குழந்தையே மூணு தரோ செவியாரே
ஐயோ தங்கம் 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 என்று சொல்லி தான் அழைச்சார் தான் அழைச்சார்
நாருங்காணி தங்கம் முக்கால் மூணு தாரம் சொல்லி
பேரு வச்சு.
தன் செவியினால்தானே காதிலே மூணு தரம் சொல்லி அழைத்தால் தாமரை. அப்படி சொல்லி அழைத்த பிற்பாடு அந்த குழந்தையானதுக்குத்தானே வந்திருக்கும் அனைத்து மக்களும் குழந்தைக்கு காணிக்கை வச்சு நண்பா சில பேரு மாணிக்கம் வச்சல்லவோ வருந்திட்டார்.
நேரோ
அடுத்தபடியாக சாமிகளே, இந்த குழந்தைக்கு பெயரானது வச்சிருக்கிறது. மட மட இந்த வாழ்க்கை வானத்தை வாங்க சாப்பாட்டை போட்டுடலாம்.
முட்டாய்களுக்கு.
ஓய் அபிஷே, எனக்கு தானே.
இல்ல இல்ல.